வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நெட்வொர்க் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வீடியோ கிளியரா இருக்கு, வாய்ஸ் கிளியரா இருக்கு அப்படின்னா ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ், கமெண்ட் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமதான்ல இன்னும் நம்ம அல்லாஹ் கூட எப்படி நெருக்கமாகிறது அப்படின்றத பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள என்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதன் மூலமா அல்லாஹ்வை இன்னும் நான் நெருங்க முடியும் அப்படின்ற விஷயங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம இந்த ரமதானுக்காக காத்துட்டு இருந்தோம். எப்ப ரமதான் வரும், ரமதான் வந்துருச்சு அப்படின்னா நம்ம நோன்பு வைக்கணும், நிறைய அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த செகண்ட்ல அந்த மந்த் வந்து நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ஃபாஸ்டா நம்ம வந்திருப்போம் அப்படின்னே தெரியாது. அந்த அளவு ஃபாஸ்டா நம்ம ரமதானை ரீச் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரமதான்ல கூட 2 நோன்பு கடந்து வந்துட்டோம். நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இன்னும் ரமதானை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கு. ஏன்னா அந்த அளவு காலம் சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள் நெருங்க நெருங்க காலம் சுருங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலம் சுருங்கிருச்சு அப்படின்னா நம்ம ஒரு மாதம் ஒரு வாரம் மாதிரி இருக்கும், ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி இருக்கும், ஒரு நாள் ஒரு மணி நேரம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஒரு வாரம் மாதிரி இருக்கு, ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி இருக்கு, ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட மாதிரி இல்லை. அவ்வளோ ஃபாஸ்டா இந்த டைம் ஓடிட்டே இருக்கு. அந்த அளவு நமக்கு ஃபாஸ்டா தெரியுது. ஒரு ஜும்மாவை கடந்து இன்னொரு ஜும்மா அடையும் போது நேற்று தானே ஜும்மா தொழுதோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை தான் நமக்கு உண்டாயிட்டு இருக்கு. ஸோ அப்போ நம்ம மறுமை நாளை அடைஞ்சிட்டோம், மறுமை நாள் கிட்ட நெருங்கிட்டோம் அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியுது. இன்னும் இதுதான் கடைசி ரமதான் அப்படின்றத நம்ம நம்புறதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் ஆகும் நமக்கு தெரியாது. அடுத்த ரமதானை எல்லாம் நமக்கு நியமிச்சிருந்தா அப்படின்னா ஹைர், அதுல நிறைய நன்மைகள் நம்ம சம்பாதிக்கிறோம். ஆனா இதுதான் கடைசி ரமதானா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அலர்ட்னஸ் நமக்குள்ள வரணும் இன்ஷா அல்லாஹ். அப்பதான் நம்ம நிறைய நிறைய நன்மைகளை சம்பாதிக்க ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த ரமதான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருந்தோம். ஆனா அது எப்படி அப்படின்றது தான் இப்போ நம்ம இந்த லைவ்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம ஒரு ஹதீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, இந்த ரமதானை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ரமதான்ல அல்லாஹ் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்குறான். அதுல முக்கியமான பெனிஃபிட் என்ன, ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து வைக்கிறான், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுது, ஷைத்தான்கள் கட்டப்படுது, கட்டி போடப்படுது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். நம்ம எல்லாருமே இது தெரியும். ஸோ இதை நம்ம வந்து மேலோட்டமா புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். சர்ஃபேஸ் லெவல்ல சொர்க்கம் திறக்கப்படுது, நரகம் மூடப்படுது அப்படின்னா, ஷைத்தான்கள் கட்டப்படுது அப்படின்னா இது என்ன, இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா டீப்பா சிந்திச்சிருக்க மாட்டோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இதை கொஞ்சம் டீப்பா சிந்திச்சுட்டு எப்படி நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நரகம் மூடப்படுது, சொர்க்கம் திறக்கப்படுது அப்படின்னா இதற்கு முன்னாடி சொர்க்கம் பூட்டப்பட்டு இருந்ததா?
நரகம் திறந்து வைக்கப்பட்டிருந்ததா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரணும். அதை நம்ம எல்லாரும் கேட்டிருக்கணும். ஆனா நம்ம கேட்டதில்லை. ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லப்படுது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அதை கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணி ஓகே இதோடைய மீனிங் என்ன, இதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்றது கூட நம்ம திங்க் பண்ணி பார்க்கறது இல்லை. ஸோ இன்னைக்கு நம்ம ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்ப்போம். சரி, ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நெட்வொர்க் இஷ்யூ அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா சரி பண்ணி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த ஹதீஸோடைய ஆழமான கருத்து என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ சொர்க்கமும் நரகமும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு, மூடப்பட்டிருக்கு அப்படின்னா அது எது கூட ரிலேட் ஆகுது, அது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், சொர்க்கம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கு, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு, நரகம் மூடப்பட்டிருக்கு. நரகத்தை மூடுறான்ல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுவரையும் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்திருக்கக்கூடிய காலம் வரையும் நமக்கு அல்லாஹ் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்துருக்கான். எதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி? நன்மைகளை தேடுற ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்கான், தீமையின் பக்கம் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். ஸோ இதுல எதை நம்ம செலக்ட் பண்றோம் அப்படின்றது நம்மளோட விஷயம் அல்லாஹ் கொடுத்துருக்கான். நன்மையை நம்ம செலக்ட் பண்றோமா இல்ல தீமையை செலக்ட் பண்றோமா, நன்மையை நம்ம விரும்புறோமா இல்ல தீமையை விரும்புறோமா, அதன்படி நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹ் வந்து நேர்வழிப்படுத்துறான். ஆனா ரமதான்ல மட்டும் ஒரு ஸ்பெஷலா நமக்கு ஒரு விஷயம் பண்றான். என்ன அப்படின்னா, தீமையை செய்யக்கூடிய வாய்ப்புகளை நமக்காக குறைக்கிறான். அதுதான் நரகத்துடைய வாசல்கள் பூட்டப்படுது அப்படின்றதுக்கான அர்த்தம். என்ன அப்படின்னா, நரகத்துடைய வாசல் பூட்டப்படுதுன்னா நரகத்தோட வாசல் திறந்தே இருக்கு அப்படின்னா ஈஸியா அதுக்குள்ள போக முடியும், அதுல போறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். ஆனா இந்த ரமதான்ல எல்லாம் என்ன செய்யறான் அப்படின்னா, நம்ம தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகளை, டெம்டேஷன், நமக்கு நிறைய ஆசைகள், விருப்பங்கள், நம்மளை அறியாம செய்யக்கூடிய தவறுகள், அது எல்லாத்துக்கான வழியையும் அல்லாஹ் மூடி வைக்கிறான். அதே சொர்க்கத்துடைய கதவுகள் நமக்கு திறக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சொர்க்கத்தை நம்ம அடையக்கூடிய பாதையை நமக்காக அல்லாஹ் லேசாக்கி தரான். எப்போ அப்படின்னா இந்த ரமதானுடைய மாசத்துல. இந்த ரமதான்ல நமக்கு எந்த நன்மை செஞ்சாலும் அது அல்லாஹ் கூட கனெக்ட் பண்ணும். இந்த ரமதான்ல நம்ம எந்த ஒரு சின்ன முயற்சி செஞ்சாலும் அது நம்ம சொர்க்கத்தை அடையிறதுக்கு ரொம்ப பெரிய பயனுள்ளதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நரகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை அல்லாஹ் கம்ப்ளீட்டா குறைச்சிருக்கான் இந்த மாசத்துல. கம்ப்ளீட்டா மூடப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்ப்ளீட்டா குறைச்சிட்டான், இல்லவே இல்லை. இந்த மாசத்துல, இந்த மாசத்தின் மூலமா மனிதன் நரகத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சொல்லி காட்டுறாங்க. இந்த மாசத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால், இந்த மாசத்துல அல்லாஹ் கூட நம்ம நெருக்கமானோம் அப்படின்னா, இந்த மாசத்துல நம்ம நிறைய நல்ல அமல்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நரகத்துக்கு போறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதன் மூலமா சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த மாதத்துல எந்த ஒரு நன்மைகளை செஞ்சாலும், அது சின்னதாக இருந்தாலும் அது பெரியதாக இருந்தாலும், அல்லாஹ் கூட அல்லாஹ்வுக்காக மட்டும் இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா சொர்க்கத்தை ஈஸியா நம்ம அடைஞ்சிடலாம். குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுவோம். யுஸ்ரா அப்படின்னா என்னதுன்னா, அல்லாஹ் ஈஸியான பாதை நமக்கு, அல்லாஹ் ஈஸியான பாதையை இன்னும் ஈஸியாக்கி தர்றான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்போ அப்படின்னா, அமாமன் அல்பா வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா, இது மூணு வழியில நம்ம இருக்கும்போது, அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்ணும்போது, அல்லாஹ்வுக்கு தக்வாவோட இறையச்சத்தையோட நம்ம நடந்து கொள்ளும் போது, அதே மாதிரி இந்த சத்திய மார்க்கத்தை உண்மையை எடுத்துரைக்கும் போது அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை, இலகுவான பாதையை இன்னும் இலகுவாக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அதுல அந்த தக்குவா அப்படின்னு வரும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். இந்த ரமதானுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தக்குவாவை அதிகப்படுத்துறது தான். ஸோ அப்படி நம்ம தக்குவாவை அதிகப்படுத்தும் போது சொர்க்கத்தோடைய பாதை அல்லாஹ் வந்து நமக்கு லேசாக்கி தரான். ஸோ நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கான அந்த பாதை எப்பவுமே திறந்து வைக்கப்பட்டிருக்கு இந்த மாசம் முழுக்க. அப்ப இந்த மாசம் முழுக்க எப்பனாலும், ஈவன் நம்ம நரகத்துக்கு போற வழியா இருந்தாலும், இந்த ஒரு வருடம் நம்ம நிறைய பாவங்களை பண்ணிருக்கோம், நிறைய தவறுகள் செஞ்சிருக்கோம், இதுவரை நம்ம வாழ்க்கையில நிறைய தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னு இருந்தா கூட, இந்த ஒரு மாசத்துல ஒரு நாள்ல நான் என்ன செய்யறேன் அப்படின்னா வருந்துறேன், இப்படி நான் தப்பு செஞ்சுட்டேனே அல்லாஹ், உன்னை பத்தி தெரியாம இருந்திருக்கேனே, என்னை பத்தி தெரியாம இருந்திருக்கேனே, மறுமையை பத்தி தெரியாம இருந்திருக்கேனே அப்படின்னு நான் வருந்தி நேரான பாதையில சரி ஓகே நான் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் என்ன என்கிட்ட பேசுறான் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும், அதன் மூலமா என்னோட வாழ்க்கை அமைச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப இலகுவாக்கி நமக்கு தராங்க. அதே மாதிரி ஈஸியா நம்மளோட டெம்டேஷன் இருக்கு இல்லையா, நிறைய தவறுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி இருக்கான். அந்த வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு மூடுறான். ஸோ நரகத்துடைய கதவுகளை மூடப்பட்டுருச்சு. ஸோ இந்த மாசத்துல யாரும் நரகத்துக்கு போக முடியாது அப்படின்னா இந்த மாசத்துல இறக்குறவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்களா? அப்படி கிடையாது. இந்த மாசத்துல நம்ம இந்த மாசத்தை சரியா யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா யாரும் நரகத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா அதை கூட யூஸ் பண்ணாம இருக்கிறவங்க தான் அல்லாஹ் வந்து அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கூலியை வச்சிருக்கானோ அதை கொடுப்பாங்க. ஆனா இந்த மாசம் அவ்வளோ பிளஸ்ஸிங்கா இருக்கக்கூடிய மாசம். அதே மாதிரி மூணாவது விஷயம், ஷைத்தான்கள் கட்டப்படுது. ஸோ இதுல நமக்கு நிறைய பேருக்கு கொஸ்டின் வரும், ஷைத்தான்லாம் கட்டப்பட்டுருச்சு அப்படின்னா ஆனாலும் எனக்கு தப்பு பண்ண தோணுதே, நான் தப்பு பண்றேன்னு, அப்ப ஷைத்தான் கட்டப்பட்டுருச்சு அப்படின்னா யார் வந்து எனக்கு தப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு. யூஸ்வலாவே நம்ம எப்படி நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு வர்ற எல்லா கெட்ட எண்ணமும் ஷைத்தான் கிட்ட இருந்து மட்டும்தான் வருது, ஷைத்தான்னாலதான் நான் வந்து வழி கெட்டு போறேன், ஷைத்தான் தான் எல்லாமே அப்படின்னு நம்மளோட கெட்டது எல்லாத்துக்கும் ஷைத்தான் மேல பிளேம் பண்றோம். ஆனா மறுமையில ஷைத்தான் நரகத்துக்கு போறவங்களை பார்த்து சொல்லுவானா, நீ எதற்காக என்ன ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்போ நீ எதற்காக என்ன ஃபாலோ பண்ண, நான் உன்னை வந்து என்ன செஞ்சேன், நான் உனக்கு சும்மா வழிதான் காமிச்சேன், நீ ஏன் என்ன ஃபாலோ பண்ணி வந்த அப்படின்னு மறுமையில யாரு நரகத்துக்கு போறவங்களை பார்த்து ஷைத்தான் சொல்லுவானா. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன அப்படின்னா, நரகத்துக்கு போறதுக்கு ஷைத்தான் காரணமா அப்படின்னா அவன் ஒரு காரணம் தான். ஆனா நரகத்துக்கு அவன் மட்டும்தான் காரணம் அப்படின்னா கிடையாது. ஸோ அப்ப ஷைத்தான்கள் கட்டப்படுது அப்படின்னா ரெண்டு விதமான ஷைத்தான்கள் இருக்கு. ஒண்ணு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஒண்ணு, இன்னொன்னு இன்டர்னல் ஃபோர்ஸ் ஒண்ணு. எக்ஸ்டர்னலா இந்த ஷைத்தான் ஷயாத்தீன்கள், மனித ஜின் ஷைத்தான்கள். அதனாலதான் நம்ம வந்து நாசூரால கேட்போம். நாசூரா நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம்ல, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த சுதூர்ல வீணான சந்தேகங்களையும் எண்ணங்களையும் கிளப்பக்கூடிய ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேட சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்குறான். இந்த ஷைத்தான் எங்க இருந்து இருக்கு, மனுஷன்லயும் இருக்கு, ஜின்கள்லயும் இருக்கு அப்படின்றத அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். சோ மனித ஜின் ஷைத்தான்கள் ரெண்டு பேருமே இதுல இருக்க ஃபோர்ஸா நமக்கு வருது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பொருள், அழகான பொருளை பாக்குறோம், அதை எடுக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பு வருது அப்படின்னா அந்த இடத்துல ஷைத்தானோட ஃபோர்ஸ் இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். ஷைத்தான் என்ன சொல்லுவான், யாருமே பார்க்கல, அந்த பொருள் வேஸ்டா தான் போயிட்டு இருக்கு, நீ எடுத்திருந்தா யூஸ் ஆகுது பண்ணலாம், நீ யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களை கிளப்புறது, அந்த வஸ்வாசாவை ஏற்படுத்துறது ஷைத்தான் தான். ஆனா அந்த ஷைத்தானே இல்லை அப்படின்னாலும் நமக்குள்ள ஒரு நஃப்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா நஃப்சுல் அம்மாரா, தீமையை தூண்டக்கூடிய எண்ணம் அப்படின்ற ஒண்ண நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். தீமையை தூண்டக்கூடிய எண்ணம்னு ஏன் அல்லாஹ் அந்த நஃப்ஸை ஏற்படுத்தியிருக்கான்? அல்லாஹ் வந்து நஃப்சுல நன்மையை, அதாவது நமக்கு அந்த தீமையை செஞ்சதுக்கு அப்புறம் வருந்தக்கூடிய நஃப்சுல் லவ்வாமாவையும் ஏற்படுத்தியிருக்கான். திருப்தி அடைந்த ஆன்மாவான நஃப்சுல் முத்துமைன்னாவையும் ஏற்படுத்தியிருக்கான், நஃப்சுல் அம்மாராவையும் ஏற்படுத்தியிருக்கான். ஸோ தீமையும் தோன்றும் நம்மளோட உள்ளம், அதே நேரத்துல தப்பு அது அதை செய்யக்கூடாது அப்படின்றதையும் நம்மளோட உள்ளம் அதை சொல்லி காட்டும். ஸோ அந்த தப்பு செய்யாம இருந்தா நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கலாம் அப்படின்றத நஃப்சுல் முத்துமைன்னாவும் நமக்கு காட்டும். ஆனா யார் நஃப்சுல் லவ்வா, யார் நஃப்சுல் அம்மாராவை தீமையை தூண்டக்கூடிய அந்த உள்ளத்துடைய பேச்சை கேட்கிறாங்களோ அவங்க, அதுக்கப்புறம் அது கூட ஷைத்தானும் இருக்கான். அந்த ஷைத்தானோட பேச்சையும் தீமையை தூண்டக்கூடிய உள்ளத்துடைய பேச்சையும் ரெண்டையும் கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க நரகத்துக்கு போறாங்க. ஸோ இன்கேஸ் எல்லாத்துக்கும் ஷைத்தான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு இருந்தா ஷைத்தான் தான் நரகத்துக்கு போவான், நம்ம நரகத்துக்கு போக மாட்டோம். ஷைத்தான் தானே பண்ணா, அவன் நரகத்துக்கு போட்டோம் அப்படின்னு நரகத்துல ஷைத்தானை மட்டும் தான் போடுவான். ஆனா நம்மளை ஏன், நம்மள இல்ல நவுதுபில்லாஹி மின்ஹா, ஏன் கெட்டது செஞ்சவங்கள நரகத்துல போடுறான்ல? எதற்காக அப்படின்னா ஷைத்தானோட பேச்சை கேட்க முடியாத அளவுக்கு நமக்கு சிந்திக்கக்கூடிய திறனை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்ப நான் அந்த இடத்துல சிந்திச்சு இல்ல இது ஷைத்தானோடது, இது கெட்ட வழி அப்படின்றத நான் சிந்திச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த வழியில போயிருக்க மாட்டேன். அதற்காக தான் அந்த மனிதனுக்கு நரகத்துடைய தண்டனையை அல்லாஹ் ஏற்படுத்தி தரான். ஸோ அந்த ஒரு நஃப்சுல்லா நஃப்சுல் அம்மாரா நம்மளோட உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதையும் இந்த ரமதான்ல நமக்கு நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும். ஸோ ஷைத்தான்கள் கட்டப்படுது அப்படின்னா எக்ஸ்டர்னலா இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் கட்டி போட்டிருக்கான். இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்மளோட எனிமிய கட்டி போட்டுட்டாங்க. நம்ம ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களோட எனிமி கட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட கால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களால ஒரு லிமிட்டுக்கு மேல வர முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், தைரியமா நம்ம சுத்திட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அவங்க கூட ஈஸியா ஃபைட் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியா ஃபைட் பண்ண நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, ஷைத்தான்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம ஈஸியா நன்மைகளை செய்ய முடியும் அப்படின்றது காரணத்துக்காக தான் இதை சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப ஈஸியா நம்மளால நன்மைகளை செய்ய முடியும். நம்ம தவறான பாதைக்கு போறதுக்கு, நம்மளை வழிகெடுத்து கொண்டு போறதுக்கு ஷைத்தான் இல்லை. அப்ப நம்மளா போய் வாலண்டியரா அந்த தப்பை செய்யாத வரைக்கும் அல்லாஹ் நமக்கு அந்த பாதையை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கான். இததான் இந்த ஹதீஸின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் ஒவ்வொரு குற்றமும் நானா வாலண்டியரா வேணும்னே செய்யக்கூடிய பாவங்கள். அதுல ஷைத்தானோட இன்வால்மெண்ட் இல்லை. அப்ப என்னுடைய மனசு சொல்றத நான் அப்படியே கேட்டுக்கிறேன். யாரு மனசு சொல்றதை கேக்குறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மனசையே கடவுளாக்கி கொண்டாங்க, அதையே இறைவனாக்கி கொண்டாங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஸோ அல்லாஹை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தை இறைவனாக்குனாலும் அது ஷிர்க்கு தான், அது நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிறது தான். அப்போ நமக்கு எனக்கு இது என்ன, இது எனக்கு இதுதானே தோணுது, ஸோ இதுதான் நல்லதா இருக்கும், இதுதான் பெஸ்டா இருக்கும், இது கூட நான் செய்யக்கூடாதா அப்படின்னு நம்ம தோணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் பாவங்கள் எல்லாமே நம்மளா வாலண்டியரா செய்யக்கூடியது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு தப்பான எண்ணம் வருதா, அப்போ நம்ம என்ன செய்யணும், இல்ல இல்ல இது தப்பு நான் செஞ்சிடக்கூடாது. ஏதாவது ஒரு தவறான எண்ணம், இப்போ வந்து ஒரு படம் பார்க்கணும்னு தோணுது, 3 மணி நேரம் வந்து நான் படம் பார்க்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா உடனே நமக்கு நஃப்சுல் லவ்வாமா சொல்லும், இல்ல இல்ல அது தவறு, அல்லாஹ்வோட பாதையில நேரத்தை நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும். அப்போ அதுல எதை செலக்ட் பண்றோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நிறைய டெம்டேஷன்ஸ் இருக்கும் நமக்கு. ஒரு ஆணா இருந்தா பெண்ணு கூட பேசணும், பெண்களை பார்க்கணும் அப்படின்ற டெம்டேஷன் இருக்கும். ஒரு பெண்ணாக இருந்தா ஒரு ஆண் கூட பேசணும் அப்படின்ற டெம்டேஷன் இருக்கும். இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய திருமணமான பெண்களா இருந்தா மற்றவங்களை பத்தி புரடி பேசணும், அவங்கள பத்தி பேசணும், இவங்கள பத்தி பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும், டெம்டேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயங்கள், ஹராமான விஷயங்கள்ல நம்மளுடைய இன்வால்வ்மெண்ட் வந்து நிறைய நமக்கு அந்த தாட்ஸ் வரதா செய்யும். ஆனா அதை ஓவர் கம் பண்ணி எப்போ நம்ம அதுல இருந்து வெளியே வரோமோ, இல்லை இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நமக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு நேரான பாதை, சொர்க்கத்தோடைய பாதையை அல்லாஹ் இன்னும் லேசாக்கி தரான் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த ஹதீஸை நம்ம ப்ராப்பரா புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய கெட்ட எண்ணங்கள்ல இருந்து நம்மளால ஃபுல்லா வெளியே வந்துட முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நம்மளுடைய கல்வை பியூரிஃபை பண்றது. நம்மளோட உடம்ப நம்மளால பியூரிஃபை பண்ணிக்க முடியும். வாஷ் பண்றோம், 5 நேரம் உது செய்றோம், அதுக்கு எக்ஸ்ட்ராவா தஹஜ்ஜத்துல எழுந்துக்கிறோம். ஸோ இதெல்லாம் பண்றோம். பட் நம்மளோட கல்வை நம்ம பியூரிஃபை பண்றோமா? ஸோ இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டெப்பை எடுக்கலாம். நம்ம நேற்றே பார்த்தோம் நம்மளோட ஹேபிட்டை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது, அதுக்கு பிளான் பண்ணணும். ஸோ ஒரு பேப்பர் எடுத்து ஒரு பென் எடுத்து நான் என்னெல்லாம் தப்பு செய்யறேன், அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, அல்லாஹ்க்கு எப்படி thank பண்றது, அல்லாஹ்வுக்கு நான் அதிக அதிகமா நன்றி எப்படி சொல்றது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்மளோட கல்வை எப்படி பியூரிஃபை பண்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதனோட உடலில் ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதி சீர்பெற்று விட்டால் உடல் முழுக்க சீர்பெற்று விடும். இல்ல இந்த பகுதி வந்து பழுதாகிருச்சு, பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவனோட உடல் முழுக்க பாதிக்கப்பட்டு விடும், வீணாகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஒரு பகுதி தான் கல்பு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஹார்ட், இதயம். ஸோ இந்த இதயத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸா? அந்த ஹார்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உடல் முழுக்க நல்லா இருக்கும். அந்த ஹார்ட் வீணாயிடுச்சு அப்படின்னா உடல் முழுக்க கெட்டு போயிடும். இது வந்து பிசிக்கலா சொல்றாங்களா இல்ல ஸ்பிரிச்சுவலா சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தா ரெண்டு விதமே தான். இப்போ வந்து நோய் இருக்கு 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 அப்படின்னு யார் வந்து அதிகமா நினைச்சிட்டே இருக்காங்களோ, போபியால இருக்காங்களோ, உங்களுக்கு நோய் வருது அப்படின்ற மாதிரி ரிசர்ச் பேப்பர்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சயின்ஸ், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா யார் வந்து தவறான எண்ணங்களையும் தவறான பேச்சுக்களையும் தவறான செயல்பாடுகளை ஈடுபட்டுட்டே இருக்காங்களோ அவங்களுடைய உடல் முழுக்க அது பாதிப்பை ஏற்படுத்தும். உடல் முழுக்க அப்படின்னா உடல்ல கை கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் ஏற்படுத்துமா அப்படின்னா நோய் அல்லாஹ்வுடைய சோதனை. ஆனா எப்படி உடல் முழுக்க பாதிப்பை ஏற்படுத்தும்? அவங்க செய்யக்கூடிய விஷயம் அவங்களுக்கு பழகிடும். அப்படியே தவறான விஷயம் ரொம்ப ஈஸியா போயிடும். இது தப்புன்னே நமக்கு தெரியாத அளவு நம்ம பண்ணிட்டு இருந்திருப்போம். அது அப்படியே அதுலயே இருக்க வச்சு சைத்தான் என்ன பண்ணுவான், அந்த உடலுக்கு அழிவை ஏற்படுத்துவான். அது மறுமையில நமக்கு ஒரு மிகப்பெரிய அழிவாக இருக்கும். அப்போ அதுல இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அப்போ இந்த கல்வை நான் சரியா வச்சுட்டேன் அப்படின்னா என்னோட உடல் முழுக்க என்னால சரியா வச்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அது இம்மையில இருக்கக்கூடிய தவறுகள்ல இருந்தும் கெட்டதுல இருந்தும் நம்மளை பாதுகாக்கும், பாதிப்புகள்ல இருந்தும் பாதுகாக்கும், மறுமையில நம்மளுடைய பாதிப்புகள்ல இருந்தும் அது பாதுகாக்கும். இந்த கல்வை எப்படி நான் சரி பண்றது, அது எப்படி என்னால சரி பண்ண முடியும்? இப்போ எண்ணங்கள் வருது, இப்போ முன்னாடியே பார்த்தோம், கெட்ட எண்ணங்கள் வஸ்வசை ஏற்படுத்துறது, இல்ல நம்மளுடைய நஃப்ஸே கெட்டதுக்கு தூண்டுது அப்படின்னா ஒரு அலாம் மாதிரி நம்ம செட் பண்ணணும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அலாம் செட் பண்ணுவோம் நம்மளோட பிரெயின்ல. என்ன பண்ணலாம், எனக்கு கெட்டது எப்பெல்லாம் தோணுதோ அப்போ ஷைத்தான் எனக்குள்ள இதை ஏற்படுத்துறான், என்னோட நஃப்சுல் அம்மாரா இதை ஏற்படுத்துது அப்படின்னு நான் சொல்லணும். ஜஸ்ட் இதை மட்டும் சொன்னா போதும். இதை சொன்னா போதும், நிறைய சேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியும். இப்போ வெளில வருது அப்படின்னா அதுக்கு அலாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ வெளில வருது, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ஒரு அலாம் செட் பண்ணிக்கலாம்.
எப்பெல்லாம் நமக்கு கெட்டது வருதோ, கெட்டதை தூண்டுதோ, இதை பண்ணு, இதை பாரு, இந்த பக்கம் போ, இதை செய் அப்படின்னு சொல்லி நம்மளோட நஃப்ஸ்ல இருந்து வருதோ, நம்ம கெட்ட எண்ணங்கள் தோன்றுதோ, அப்போ ஜஸ்ட் ஒரு அலாம் மாதிரி, இல்ல இல்ல இது கெட்டது, இதை நான் செய்யக்கூடாது, இல்ல இல்ல இது கெட்டது, நான் இதை பத்தி நான் யோசிக்க கூடாது, இல்ல இல்ல இதை கெட்டது, இதை நான் கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு அலர்ட்னஸ். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் எடுத்து ஜஸ்ட் கால் பண்ணிட்டே இருக்கோம், அதுல ஹலால் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஹராம் தான் மொத்தமா வருது. ஸோ இந்த சோசியல் மீடியா முழுக்க என்ன அல்கரிதம் பண்ணிருக்கு அப்படின்னா, எதை நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறோமோ அது எல்லாத்தையும் திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கும். எது ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கோ அது எல்லாமே திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஹலால பார்க்க உள்ள போறோம் அப்படின்னா கூட ஹராம் அதிகமா வந்துடும். ஸோ ஜஸ்ட் வந்து ஹராம பாக்குறதுக்கான அந்த ஒரு ட்ரிகர் வருது, இப்போ பார்க்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது, இல்ல ஹராமான விஷயங்களை பார்த்தோன்னே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு தோணும் போதே ஜஸ்ட் இல்ல இது வந்து கெட்டதை தூண்டக்கூடிய என்னுடைய நஃப்ஸ் இதை சொல்லுது, இது சைத்தானோட வஸ்வச, இதை நான் கேட்க கூடாது அப்படின்றத நான் முதல்ல என்னோட மைண்டுக்கு செட் பண்ணணும். இப்படி நான் செட் பண்ணனா ரொம்ப ஈஸியா என்னோட கல்வை இன்ஷா அல்லாஹ் தூய்மைப்படுத்திக்க முடியும். அப்படி நான் செய்யும் போது என்ன பண்ணுவேன், எனக்கான டெசிஷன் மேக்கிங் கிளியரா இருக்கும். நம்ம பசியோட இருக்கும்போது, நம்ம பசியோட இருந்தோம் அப்படின்னா பிரெயினோட அலர்ட்னஸ் இன்னும் அதிகமாகுமா, ஃபோக்கஸ் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சயின்டிஃபிக்கா சொல்றாங்க. ஆனா நம்ம பசியோட இருந்து இப்போ ரமதான் முழுக்க இருக்கோம், ஆனா நம்மளோட ஃபோக்கஸ் அதிகமா இருக்கா அப்படின்னா அதை நம்ம இப்போ அதிகப்படுத்திப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நமக்கு கெட்ட எண்ணம் வரும்போதெல்லாம் என்ன பண்ணலாம், இல்லை இது ஷைத்தான் வர்றான், இதை நான் அலோ பண்ண மாட்டேன் எனக்குள்ள, ஸோ இது வந்து கெட்ட எண்ணம், நஃப்சுல் அம்மாரா இது சொல்லுது, நான் இதை ஃபாலோ பண்ண மாட்டேன், எனக்கு அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அல்லாஹ்வுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் தான் செய்வேன் அப்படின்ற ஒரு மனநிலையை இன்ஷா அல்லாஹ் டெவலப் பண்ணிப்போம். அப்படி நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா நலவுகளை அல்லாஹ் சொன்ன மாதிரி சிறுகுலில் யூசுரா, ஈஸியான வழியை இன்னும் ஈஸியாக்குவேன், சொர்க்கத்தை உங்களுக்கு ஈஸியாக்கி தருவேன் அப்படின்றத ஈஸியா நம்மளால அடைஞ்சிட முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு வந்து ரமதான்ல நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ அதுக்கப்புறமா மாதவிடாய் சம்பந்தமாக, மாதவிடாய் ரொம்ப கிளியரான ஒரு விஷயத்த ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. மாதவிடாய் எப்போ நோன்பு நோற்க கூடாது, மாதவிடாய் எப்போ தொழுக கூடாது. ஆனா குர்ஆன் படிக்கலாமா? தாராளமா படிக்கலாம். ஏன்னா குர்ஆன் புத்தகமாக ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்படல, குர்ஆன் எழுத்து கேள்வி வடிவமாக, சொல் வடிவமாக தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அப்படி சொல் வடிவமா நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா நம்ம குர்ஆனை பேசாம இருப்போமா, சூறாவை மெமரி பண்ணாம இருப்போமா, வாயில சொல்லாம இருப்போமா? அப்படி இருக்க மாட்டோம். ஸோ அப்போ குர்ஆன் படிக்க கூடாது அப்படின்னா கிடையாது, குர்ஆனே படிக்கலாம். தொடலாமா, குர்ஆனை தொடலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வருது. குர்ஆனை தொடலாமா அப்படின்றதுல ரெண்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட், ரெண்டு எது சிறந்ததோ அது அல்லாஹுக்கு தான் தெரியும். அல்லாஹ் நமக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம எது சரியானதோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதை தொடலாமா வேண்டாமா அப்படின்றது வந்து எந்த ஸ்கூல் ஆஃப் டீச்சிங்ல நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். தொடக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போன்ல நம்ம பார்த்துக்கலாம். குர்ஆனை புத்தகமா தொடக்கூடாது அப்படிதானே? ஆனா குர்ஆனை நம்ம போன்ல பார்க்கலாம். போனை நம்ம எல்லாத்துலயும் பார்க்கறோம்ல. குர்ஆனை படிக்கலாமா கூடாதா அப்படின்றதுல டவுட் நமக்கு வரவே தேவையில்லை. குர்ஆனை கண்டிப்பாக படிக்கலாம். ஏன் குர்ஆனை நமக்கு வந்து பேச்சு வடிவமாக தான் கொடுக்கப்பட்டது அப்படின்றது தெரியும். அதனால நம்ம குர்ஆனை தாராளமாக படிக்கலாம். இப்ப தொடலாமா வேணாமா அப்படின்றதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் கிடைச்சு. தொடலாம் அப்படின்னு சொல்றவங்க தாராளமா அதை தொட்டு படிக்கட்டும். தொட வேணாம் அப்படின்னு சொல்றவங்க தாராளமா அதை போன்ல வச்சு படிக்கணும். ஸோ குர்ஆனை கண்டிப்பா படிச்சே ஆகணும். நோன்பு மாதவிடாய் பெண்களுக்கு கடமை கிடையாது. ஆனா இப்போ மாதவிடாய் இருக்கு, சில நேரம் 5 நாள் 7 நாள் அது வந்து பரவலா எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனா அதுக்கப்புறமும் இருக்கு ஒரு சில நோய்கள் காரணமாக. இப்போல்லாம் பிசிஓஎஸ் ரொம்ப அதிகமாயிருச்சு, எனக்கு எப்ப பீரியட்ஸ் வருதே தெரியல, வந்தா ஒரு 10 நாள் போகுது 15 நாள் போகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணோம் அப்படின்னா ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க, ஒரு 7 நாள் மட்டும்தான் நமக்கு கணக்கு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம தொழ போயிடலாம். அதே மாதிரி மாதவிடாயில இன்னொரு சந்தேகம் கேட்கறாங்க, நான் நோன்பு வச்சுட்டே இருக்கேன், பாதிக்கு மேல ஒரு நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாதவிடாயை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா அந்த நோன்பு ஏற்கப்படுமா அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் கிட்ட ஏற்கப்படும். இப்ப நான் இதை கன்டினியூ பண்ணணுமா இல்ல முடிச்சிடணுமா? மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னு நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா அந்த நோன்பை முறித்து கொள்றது சிறந்தது. அப்போ முறித்து கொண்டாலும் அல்லாஹ் அந்த நோன்பை வைத்ததற்கான கூலியை நமக்கு தருவான். ஸோ நோன்பு தீட்டு அதனால நான் வந்து நோன்பு வைக்க கூடாது அப்படின்லாம் எந்த இதுவுமே இஸ்லாத்துல இல்லை. அப்படி இருந்தா நோய் இருந்த காலத்திலையும் மாதவிடாய் இருக்கும்போது நமக்கு அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்க ரசூல்லா. ஸோ நோய் அந்த மாதவிடாய் ஒரு உபாதை, உடல் உபாதை, அதனால நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு இலகுவா நாடுறான். அல்லாஹ் எப்பவுமே இலகுவை மட்டும்தான் மனிதனுக்கு நாடுறான். ஸோ அதனால அந்த மாதவிடாய் காலத்துல நம்ம நோன்பு இல்லாமல் இருந்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு 2 நன்மைகள் எழுதுறான். ஒண்ணு அல்லாஹுடைய பேச்சை கேட்டதற்காக, ரெண்டாவது அந்த நேரத்துல நான் வந்து வைக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல அதற்காக. ஸோ 2 நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் நோன்பு வைக்கலாமா கூடாதா அப்படின்றது அவங்களுடைய ஹெல்த்தை பொறுத்து ஆப்ஷனல். ரசூல்லா வைக்கக்கூடாது அப்படின்னு தடுக்கல. ஸோ அவங்களுக்கு வந்து இல்ல ரொம்ப வந்து டிஸியா ஃபீல் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து டயர்டா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வைக்க தேவையில்லை. அதற்கப்புறம் பாலூட்டும் பெண்கள் நோன்பு வைக்க கூடாது. பாலூட்டும் பெண்கள் ரொம்ப மற்ற ஒரு உயிருக்கு பொறுப்புதாரர்களா இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க பாலூட்டும் போது நோன்பு வைக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து ஒரு கொஸ்டின் வரும், அப்ப பாலூட்டும் பெண்களுக்கு நோன்பு கிடையாதா, இல்ல நோன்பை கதா செஞ்சு நம்ம அதுக்கப்புறம் நோன்பு நோக்கணுமா அப்படின்னா நம்ம கதா செஞ்சு நோன்பு நோக்கணும். எப்போ அப்படின்னா பால் கொடுத்து முடித்ததற்கு அப்புறமா. ஸோ இப்போ நம்ம 1.5 வருஷம் 2 வருஷம் பால் கொடுத்து முடிக்கிறோமா, அதுக்கு அடுத்த வருடங்கள்ல அந்த நோன்பை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, கண்டினியூஸா குழந்தை பெற்றுட்டே இருந்தாங்கல்ல அந்த காலத்துல, அப்ப அவங்க எல்லாம் எப்படி நோன்பு நோட்டுறாங்க அப்படின்னா, அதாவது நோன்பு எந்த அளவு கடமை அப்படின்னா ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் அவங்களுடைய உடல் பேசிக் பிசிக்கலி அபிலிட்டி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, என்னோட உடல்ல அதற்கான எல்லா தகுதியும் இருக்கு, எந்த நோயினாலும் நான் நோய்வாய்ப்படலை, வயோதிகத்தை நான் அடையலை, இல்ல குழந்தை பருவத்துல இல்லை அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே நோன்பு கடமை. இப்ப இந்த குழந்தை பெற்றெடுக்கிறது, கர்ப்பிணி பெண்கள் பால் ஊட்டுறது, அது எல்லாமே எதுக்குள்ள அடங்கும் அப்படின்னா இந்த உடல் உபாதைக்குள்ள அடங்கும். ஸோ அப்போ நமக்கு மாதவிடாய் போலே தான், மாதவிடாய் எப்படி இந்த 7 நாட்களை கபா செஞ்சு தொழுவு வச்சுப்போமோ அதே மாதிரி குழந்தை பெற்றதற்கு அப்புறம் பாலூட்டி முடித்ததற்கு அப்புறமா வைத்துக் கொள்றது நமக்கு சிறந்தது. அதை கணக்கு வச்சு நம்ம நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதற்கான பதில் இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான விஷயம். மார்க்கத்தை அல்லாஹ் கஷ்டப்படுத்தவே மாட்டான். இந்த மார்க்கம் ரொம்ப ரொம்ப இலகுவானது. உங்களுக்கு இலகுவானதுதான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ அப்போ இன்ஷா அல்லாஹ் அந்த அந்த ரொம்ப இவ்வளோ லைட்டா இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம புரிஞ்சுப்போம். அல்லாஹ் நமக்கு எதை நாடுறான்? மன்னிப்பை நாடுறான். அல்லாஹ் நமக்கு அருளை நாடுறான். அதனாலதான் இந்த மாதத்தை கொடுத்துருக்கான். இல்லைன்னா இந்த மாதத்தை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதத்தின் மூலமா நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சு நமக்கு சொர்க்கத்தை ஈஸியா அடையணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கான். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதை யூஸ் பண்ணிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.